கைய கைய வாங்கிட்டு இருக்க நீ.
பேசாத பேசாத, உனக்கு பேசுறதுக்கு யோக்கியதை இல்ல. நீ தண்டனை கைதி.
ஆமா, நான் கைதி, நீ வாதம்.
ஆமா, அம்மா வாட, நான் தான் ஜெயில.
அப்படி திருடியா ராஜாத்தி
அரை சார தொட்டு பாரு. இல்லம்மா, மாவை தொட்டு பார்க்கணுமா? அரைச்சது போதுமான்னு.
அரைஞ்சிருவேன். பொங்க பொங்க.
எப்ப பொங்குமோ? அம்மா, இதை எதுக்காக அரைக்கிறோம் சொல்லுங்க, தொழிலையாவது கத்துக்கிறோமோ? தண்டனை அரைடா.
இந்த பிச்சை பயலோட தலைவிதிய பாத்தியா? கடைக்கு சொந்தக்காரன் வெள்ளையும் சள்ளையுமா வந்து நின்னுக்கிட்டு வாடகை வசூல் பண்றதை விட்டுவிட்டு இப்படி வேர்க்க விறுவிறுக்க மாவாட்டுறான் பாத்தியா?
விதிப்பா வேற என்ன, ஆட்டுக்கல்ல புடிச்சு ஆட்டுறோம்னு அவன் தலையில எழுதிட்டானே.
எழுத்தாணியால எழுதல, உலக்கையால எழுதிருக்கான்.
அறவேக்காடு பசங்களா, வந்த இடத்துல வடையோ தோசையோ மெல்லுங்கடா. என்ன ஏன்டா மெல்றீங்க?
நீ நல்லா அரைச்சா நாங்க ஏன்டா மெல்றோம்?
என்ன கிண்டலா பண்ற?
ஆ, நீ கோழி திருடி மாட்டிக்கிட்டு மாவாட்டுறது ரொம்ப நல்லது. நாங்க சொல்றது கிண்டலா?
நான் மாவாட்டுறேன், சேலை துவைக்கிறேன், அதை கேட்க நீ யாரா? இல்ல நீ யாருன்னு? நீ வீட்டுல செய்யற, நான் இங்க செய்யறேன். டேய் அச்சுதா, போன வாரம் போட்ட சப்பாத்தி எடுத்து வீசுடா, இந்த பையன் மூக்க சீவட்டும்.
ரோசம் மட்டும் வருது.
அதே முகத்தை அப்படியே சலவை பண்ணிடுவேன், வெள்ளையா போய் சேர போறேன்.
என்னங்கிற நீ? என்னது பாரு பத்திராகன கை வச்சான்னு சொல்லித்தானே கல்லுலே உட்கார வச்சிருக்குது. மறுபடியும் கை வைக்கிறான். இவன் எதுல உட்கார வைக்கிறது?
பின்ன என்னப்பா, காலையில பத்திரிக்கை எடுத்து பார்த்தா தங்கத்தை கடத்தினா, கஞ்சாவை கடத்தினா, ஐநூறு கோடி கடத்தினா, அறுநூறு கோடி கடத்தினான்னு பத்திரிகையில வருது. நான் கேவலம் ரெண்டு கோழி தான் கடத்தினேன், புடிச்சிட்டாங்க. இதுக்கு போய் என்ன பெருசா வாக்கு சொல்றானே.
ஆமாடா, அவனுங்களும் முதல்ல கோழியை கடத்த ஆரம்பிச்சுதான் இப்ப கோடியில போய் நிக்கிறானுங்க. ஆரம்பத்திலேயே ஒன்ன மாதிரி பிடிபட்டு இருந்தானுங்கன்னா இப்ப ஆப்பிக்கிட்டு முழிப்பானுங்களே. அரே அரே அரைஞ்சிருவேன் மாவாட.
உங்களே தப்புங்க.
பத்ரா, நீ உட்காரு, நான் உனக்கு ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டாரேன். நீ தான் எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கே.
அம்மா அம்மா, பண்ணையார் பொண்ணு வருதுமா. வாங்க வாங்க. எங்க இவ்வளவு தூரம்? சும்மா வந்தேன்.
உள்ள வாங்கம்மா. ஏமா வெளியிலேயே நிக்கிறீங்க? இந்தாங்கம்மா, பத்ரனுக்காக ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டாந்தேன். நீங்க குடிங்க, நான் அப்புறம் குடுக்குறேன்.
என்ன திமிர, எவனுக்கோ போட்ட டீய நான் குடிக்கணுமா?
இந்த சுபமா
கொண்டு போய் குடு. அதுக்கு என்ன அலைறாங்களே அவனுங்களுக்கு கொடு. எனக்கு எதுக்கு டீ? நான் சீமாட்டி.
ஐயோ ஐயோ, கிளாஸ் கிளாஸ். பத்ரா, பண்ணையார் பொண்ணு மேல உள்ள கோபத்துல என் கிளாஸ உடைச்சிடாத. போண்டா இருபத்தஞ்சு. என்னய்யா கொடை இழைச்சு போயிட்டையா?
நீ வேலைக்கு வச்சிட்டிய. ஆமா, போண்டா வர வர சீனி அளவுக்கு வந்துருச்சு. இத உருட்டுறதுக்கு நீ உன் மகனை எத்தனை மணிக்கு எழுந்திருப்பீங்க?
ஏயா கொடை, எண்ணெயும் உளுந்தும் கடலை மாவு விற்கிற விலையில போண்டாவை ஒன்ன தண்டியா உருட்ட முடியும்?
நீ ஏன் கண்ணு போடுறீங்க? பத்து டீ போடு.
பத்து டீயா கொண்டு போ போறியா?
இங்கே கொடுக்கிற
கொடை, நீ மட்டும் தினம் என் கடைக்கு ரெண்டு வாட்டி வந்தா போதும்யா. கண்ட கழுதைகள்லாம் வர வேண்டாம்.
ஆமா.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே, இன்பம் சேர்க்க மாட்டாயா கண்ணே.
கண்ணே கண்ணே
கண்ணே கண்ணேன்னு ஏன் நிப்பாட்டிட்டீங்க?
உன் கண்ணு ஞாபகம் வந்துருச்சு. சாரோ, நீ காஷ்மீர் திராட்சை பாத்திருக்கிறியா?
பார்த்தது இல்லையே.
கண்ணாடியில பாரு,
கண்ணாடியில பார்த்தா என் கண்ணில்ல தெரியும்.
அதுதான் காஷ்மீர் திராட்சை. சாரோ, நீ கோயிலுக்கு போகும் போதும், தண்ணி எடுக்க போகும் போதும், குளிக்க போகும் போதும் உன் பின்னாடியே உன்னை அலையுதே, நீ பாத்தியா?
என் பின்னாடி என்ன அலையுது? ஆவியா?
இல்ல, இந்த பாவிதான். சாரோ, கோழி பிடிக்கவா உங்க வீட்டு கொள்ள வழியா வந்தேன்.
பின்ன
கோழிய பிடிப்பேன், உங்கம்மா என்ன பிடிப்பாங்க, மாவாட்டுற தண்டனை கிடைக்கும். நீ இப்படி நெருக்கமா உட்காருவேன்னு திட்டம் போட்டு தானே நான் கோழியை பிடிச்சேன்.
உண்மையாவா?
சாரோ, உன் மூக்கு மிளகா பஜ்ஜி, கண்ண பண்ணு, உதடு மெது வடை, வாயை திறந்தா வடகரி, சிரிச்சா காரா பூந்தி உதிருது. மொத்தத்துல நீதான் சுப்புலட்சுமி டீ கடை.
என் மேல அவ்வளவு பிரியமா?
சந்தேகமா? என்ன கல்லு பொறுக்கிறியா?
இல்ல, நெல்லு பொறுக்கிறேன்.
கண்ணு கண்ணு கண்ணல்ல அம்மா, கண்ணு கண்ணு அம்மா.
என்னடா அம்மா கண்ண பாட்டா பாடுற?
அன்னை பராசக்தி ஜபம் பண்றேன் தாயே.
நீ என்னடி அவனுக்கு தள்ளி விட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்க? எந்திரி, அவன் தான் அரைக்கணும், மாவு அரைக்கிறது அவனுக்கு தண்டனை.
நீ சும்மா இருமா, தண்டனை என்னையும். பாவம், அதுக்கு ஒண்ணுமே தெரியல.
நான் பச்சை மண்ணுங்க,
இரு இரு, அடுப்புல வச்சு சுட்டு எடுத்துடுறேன்.
நீ தள்ளு. மாவை தள்ளி விட சொன்னங்க.
தள்ளி விடு, வாயாடாத, ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்கணும்.
மாவரைக்கிற பரம்பரை எங்க குடும்பம் இல்லம்மா.
இப்ப எப்படியா இருக்கு?
இப்பதான் பழக்கத்துக்கு வருது. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிருச்சுன்னா வேகமா அரைச்சிருவேன்.
சீக்கிரமா பழகு.
ஏதோ பெரியவங்க ஆசீர்வாதம்.